புதுமை பெண்ணின் வணக்கம். நம்மளுடைய கனவுகள் எப்பவுமே பெரும் கனவா, உயர்ந்த கனவா இருக்கணும். சின்ன சின்ன கனவுகள்லாம் இருக்கக்கூடாதா? பெரிய கனவு தான் இருக்கணுமா? பெரிய கனவு தான் காணணுமா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனா எப்பவுமே நம்ம கனவு எப்பவுமே உயர்ந்த கனவா இருக்கும்போது தான் அதை நோக்கி நம்ம ரொம்ப வேகமா முன்னேற முடியும். இப்போ மாணவர்கள் பரீட்சையில படிக்கும்போது கூட 35 மார்க்குக்கு பாஸ் ஆனா போதும், அது அளவுக்கு படிக்கலாம் அப்படின்னு நினைச்சு படிச்சா கண்டிப்பா பரீட்சையில பாஸ் பண்ண முடியாது. நம்ம 100 மார்க்குக்கு படிக்கணும் அப்படின்னு நினைச்சாதான் 80 மார்க் முதல்ல வாங்க முடியும். அடுத்து 90 மார்க், அடுத்ததா 100% நம்மளால வெற்றி பெற முடியும். எப்பவுமே சின்ன சின்ன கனவுகளை விட பெரிய கனவை நம்ம காணும் போதுதான் நம்மளுடைய முழு பலத்தையும் கொடுத்து அந்த கனவை நோக்கி நம்ம ஓட முடியும். நம்மளுடைய எண்ணங்களும் எப்பவுமே உயர்ந்த எண்ணமாக தான் இருக்கணும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.